வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் சிறுநீர் பை மற்றும் பயம் பற்றி. யூரின் பிளாடருக்கும் பயத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படி தானே யோசிக்கிறீங்க? வாங்க அதை பற்றி பார்ப்போம் இந்த வீடியோவில். சிலருக்கு பயம் வந்த உடனேயே கழிப்பறைக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் தோன்றும். ஏன் தெரியுமா? நம்மளோட சிறுநீர் பை பயம் உணர்வு இரண்டுக்கும் ஆழமான தொடர்பு உள்ளது. இது ஒரு வெறும் சாதாரண சம்பவம் இல்லை, அது உடல் மனம் இணைப்பின் பிரதிபலிப்பு. ஆன்மீக பார்வையில் பார்க்கும்போது யோக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, சிறுநீர் பை தான் பயம் சேமிக்கும் இடம் என்று கருதப்படுகிறது. அதிகமான பயம், பதட்டம், திடீர் அதிர்ச்சி சிறுநீர் பையின் சக்தி சமநிலையை குலைக்கும். சக்ரா எந்த சக்கரத்தோட இது தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மூலாதார சக்கரத்தோட, அதாவது Root Chakra அப்படின்னு சொல்லக்கூடிய மூலாதார சக்கரத்துடன் தொடர்புடையது. பயம், பாதுகாப்பு, நம்பிக்கை ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடியது இந்த சக்கரா தான். ஸோ இந்த சக்கரா வலுவாக இருந்தால் தான் நம்மளோட திடீர் பயம் குறையும், சிறுநீர் பை சம்மந்தமான பிரச்சனைகள் குறையும். அறிவியல் விளக்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, பயம் ஏற்படும் போது அட்ரினலின், கார்டிசால் ஆகியவை அதிகரிக்கின்றன. தசைகள் இன்க்ளூடிங் பிளாடர் மசில், அதாவது நம்மளோட மசில் சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய மசிலும் கான்ட்ராக்ட் ஆகிடும், சுருங்கிரும். அதனால தான் அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது frequent urination, அதாவது அடிக்கடி சிறுநீர் கழி கழிக்க வேண்டிய நிலை வருகிறது. நீண்ட நாள் பயம், இது மாதிரி நம்ம பயத்தை தேக்கி வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த நீண்ட நாள் பயம் நம்மளோட சிறுநீர் பையில் இன்ஃபெக்ஷன் கூட உண்டு பண்ணும். அதனால் நம்ம நிம்மதியாக நம்பிக்கையாக இருக்கும்போது நரம்பு அமைப்பை சமநிலைப்படுத்தி நம்மளோட பிளாடரை ஒழுங்காக ஃபங்க்ஷனாக செய்ய முடியும். ஸோ என்ன ஆன்மீக நடைமுறை நம்ம கையாளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து மூலாதார சக்கர தியானம் பண்ணணும். ஸோ முதுகெலும்பின் அடியில் ஒரு சிவப்பு நிற ஒளியை நம்ம கற்பனை செஞ்சுட்டு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற மந்திரத்தை தினமும் மூன்று முறை சொல்லுங்கள். அது மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறனால நம்மளோட சிறுநீர் பை சார்ந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு வீடியோவில் ஷேர் பண்ண மாதிரி வெறும் காலில் செருப்பு இல்லாமல் நடக்கும்போது Root Chakra ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதெல்லாம் கடைப்பிடிக்கும் போது நம்ம சிறுநீர் பை ப்ராப்ளம்ஸை குறைக்க முடியும். ஸோ சிறுநீர் பை வெறும் உடல் உறுப்பு மட்டும் கிடையாது, அதனோட நம்மளோட பயத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அதனால் பயம் குறைஞ்சிச்சுன்னா இந்த உறுப்பு ஆரோக்கியமாக இருக்கும். மன அமைதி, உடல் சுத்தம், நம்பிக்கை இவையெல்லாம் அதோட சக்தி ஓட்டத்தை கூட்டும். ஸோ நாளைக்கு வேறு ஒரு ஆன்மீக தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.